ஹாய் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது low budget house construction. அதாவது குறைஞ்ச பட்ஜெட்டில் வீடு நம்ம எந்த மாதிரி கட்டலாம். இப்போ நிறைய பேர் நம்ம பட்ஜெட்டுக்கு வீடு கட்டும்போது ரெண்டு மெத்தடில் House construction பண்ணுறோம். ஒன்று லோட் பேர் ஸ்ட்ரக்சர், இன்னொன்று ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர். லோட் பேர் ஸ்ட்ரக்சருக்கு பொதுவாக எங்கெங்கே யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்க அப்படின்னா, நார்மல் லோ பட்ஜெட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்க வந்து நம்ம லோட் பேர் ஸ்ட்ரக்சரை செலக்ட் பண்ணலாம். நிறைய பேருக்கு இப்போ இன்றைக்கி ஒரு மனசில் ஒரு நம்ம யோசிக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் கருங்கல் ஃபவுண்டேஷனில் கட்டினா ரொம்ப வீடு ஸ்ட்ராங்காக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. ரெண்டாவது பில்லரில் கட்டினா தான் நமக்கு வந்து வீடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒரு நாள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. பொதுவாகவே பில்லர் போட்டு கட்டினா நல்லா இருக்குங்கிறது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் குறைஞ்ச பட்ஜெட்டில் நல்லபடியாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து லோட் பேரிங் ஸ்ட்ரக்சரும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அது வந்து பயப்படுற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு ஒரு விஷயம் கிடையாது. அதனால் தைரியமாக நம்ம முன்னாடி வந்து ஃப்ரேம் ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் கட்டுறது வந்து இப்போ தான் கட்டுறோம், முன்னாடி கிடையாது. முன்னாடி வந்து ஃபுல்லாக வீடுகள் எல்லாமே லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் தான் வீடு கட்டிட்டு இருந்தோம். ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் இப்போ வந்து இப்போ ப பண்ணுறாங்க. கமர்ஷியல் பில்டிங் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க. இப்போ வீடுகளுக்கு இப்போ ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் போய்ட்டுருக்கு. ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் கேட்டிங்க அப்படின்னா, லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபஸ்ட் ஃப்ளோரும் கட்டிக்கலாம். ரெண்டாவது களிமண் தரையாக இருக்கக்கூடாதுங்கிறத மெயின் கருத்து. ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சருங்கிறத பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, ஜி ப்ளஸ் எத்தனை மாடி வேணாலும் கட்டிக்கலாம். அதை டிசைன் பண்ணி நம்ம எத்தனை மாடி வேணும், G plus ஒன்று, G plus two, G plus three, G plus five அப்படின்னு நம்ம எத்தனை மாடி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் டிராயிங் ரெடி பண்ணி டிசைன் பண்ணி பண்ணுறது தான் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர். இப்போ பொதுவாக வீடுகள் கட்டுறது வந்து கிராமப்புறங்கள்லையும் சரி, நார்மல் குறைஞ்ச பட்ஜெட்டில் வீடு கட்டுறவங்க வந்து பெரிய மாடிலாம் ரொம்ப கட்ட மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரெண்டாம் மாடிலாம் கட்ட மாட்டாங்க. அதிகபட்சம் வீடு கட்ட நினச்சாங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபஸ்ட் ஃப்ளோரையும் கட்டுவாங்க. அப்போ கிரவுண்ட் ஃப்ளோரும் ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் கட்டுறதுக்கு நம்ம அனாவசியமாக ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் போகணுங்கிறது அவசியம் இல்லை. இப்போ நமக்கு வந்து பட்ஜெட் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற யோசிக்கிறவங்க ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் தாராளமாக போயிடலாம். ஆனால் பட்ஜெட்டுக்குள்ளே கட்டணும், பட்ஜெட்டை பார்த்து கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பொதுவாகவே அவங்களுக்கு வந்து இப்போ அந்த லோட் பேர் ஸ்ட்ரக்சர் போதுமானது தான். என்ன ஒன்று மெயினாக நீங்கள் நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து களிமண் தரையாக இருக்கக்கூடாது, நீர் தேங்குற இடமா இருக்கக்கூடாது. மற்றபடி இப்போ நிறைய இடங்கள்ல நல்லா ரெட் சாயில் இருக்குது, நல்லா கீழே பாறையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் தாராளமாக லோட் பேரிங் ஸ்ட்ரக்சருக்கு கட்டலாம், கருங்கல்லே கட்டிடலாம். அதில் இன்னொரு விஷயம் கேட்டிங்க அப்படின்னா, இதுக்கும் அதுக்கும் ரேட் டிஃப்ரெண்ட் கேட்டிங்கன்னா ஒரு சதுர அடிக்கு முந்நூறுரூவா வரைக்கும், இரநூறுலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் டிஃப்ரென்ஸ் ஆகும் ஃபவுண்டேஷனுக்கு மட்டுமே. அப்போ நம்ம வந்து ஒரு சதுர அடிக்கு இரநூறுவாலேருந்து முந்நூறுரூவா செலவு பண்ண ரெடியாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் போயிருங்க. இல்லை நம்ம பட்ஜெட் குறைக்கணும், அது பில்டிங் ஸ்ட்ராங்காகவும் இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தைரியமாக நீங்கள் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரை தவிர்த்துட்டு லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் தாராளமாக போகலாம். நிறைய வீடு நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறோம். முன்னாடியில் ஃபுல்லாக நம்ம வீடு கட்டினது எல்லாமே லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் தான் கட்டினது தான். லோட் பேரிங் ஸ்ட்ரக்சரில் கவனிக்கும் போது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம வந்து ground floor and first floor மட்டும் தான் வீடு கட்டணும். அதுக்கு மேலே எடுக்கிற ரிஸ்க் ஃபேக்டர் ஆகிடும். அதனால் வந்து நீங்கள் பொதுவாக கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் கட்ட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் கருங்கல் ஃபவுண்டேஷனில் வீடு கட்டலாம். அடுத்தது இன்னொரு விஷயம் நீங்கள் அதில் பார்க்கும்போது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கருங்கல் ஃபவுண்டேஷனில் வீடு கட்டினா ஸ்ட்ராங்காக இருக்குமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். தயவு செய்து நீங்கள் பயப்படவே வேண்டாம். நீங்கள் த ஒரு நல்லபடியாக நீங்கள் அதாவது சிமெண்ட்டு கல் வந்து வெள்ளைக்கல் இல்லாமல் நல்ல கருங்கல்லாக போட்டு கட்டுறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு கூடுதல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதனால் பெரும்பாலும் வெள்ளைக்கல் இல்லாமல் பார்த்துக்கிற நல்லது. சில பேர் வந்து அந்த மண்ணுக்கல் இந்த மாதிரி வராமல் இருக்கிறது ரொம்ப நல்லது, கவனமாக பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கருங்கல் ஃபவுண்டேஷனில் நம்ம ஹைட்டு வந்து சில பேர் ரொம்ப ஓவர் ஹைட்டு வைப்பாங்க. அந்த ஹைட்டை தவிர்த்துக்கணும். அதிகபட்சம் மூணு அடி இல்லை நாலு அடி வரைக்கும் போ போகிறது வரைக்கும் ஓகே. அதுக்கு மேலே நம்ம வந்து ஃபவுண்டேஷன் கூட்ட முடியாது. அப்படி கூட்டுற பட்சத்தில் நீங்கள் வந்து ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் போகிறது நல்லது. ஏன்னா சில இடங்களில் வந்து ஃபவுண்டேஷன் சில பேர் கருங்கல் ரொம்ப ஹைட் பண்ணுவாங்க, அது வந்து ஃபவுண்டேஷன் வீக் பாயிண்ட்டை கொடுத்துரும். ஃபவுண்டேஷன் ஹைட்டும் பொறுத்த வரைக்கும் நார்மல் ஹைட் வைக்கிறது ரொம்ப நல்லது. கருங்கல் கட்டுக்கு மேலே சில பேர் பெல்ட்டுக்கு போடாமல் அப்படியே கட்டுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. கருங்கல் கட்டுக்கு மேலே ஒரு பெல்ட்டு காங்கிரீட் போட்டு அதுக்கப்புறம் சுவர் கட்டுறது ரொம்ப நல்லது. இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபவுண்டேஷனுக்கு ஒரு இரநூறுவாயிலேருந்து முந்நூறுரூவா சதுரடிக்கு எப்படி மிச்சப்படுத்தலாங்கிறது பார்த்தோம். அதாவது low budget house construction எந்த மெத்தடில் பண்ணால் நமக்கு வந்து பட்ஜெட் கம்மி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். மிடில் கிளாஸில் வீடு கட்டுறவங்களுக்கு பொதுவாக அந்த ஃபவுண்டேஷன் தேர்ந்தெடுக்கிறது நல்லது. தேர்ந்தெடுக்கிறது மட்டும் ஒரே ஒரு மட்டும் நம்ம மைண்டில் வச்சு களிமண் தரையில் மட்டும் இந்த மாதிரி ஃபவுண்டேஷன் கட்டக்கூடாது. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருக்கிற வீடுகள் எல்லாமே லோவர் பேங்கிங் ஸ்ட்ரக்சரில் கட்டின வீடுகள் தான். இந்த வீடுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நான் உங்களுக்கு கட்டின வீடோட மாடல் எல்லாம் அனுப்பியிருக்கேன். நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you.